දාහතරක් කාලයක් ලැබෙනවා.
தலைமை ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் உறுப்பினர் அவர்களே, எழுபத்தி ஏழாவது வரவு செலவு திட்டம் இந்த பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின்னர் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற வரவு செலவு திட்டத்திற்கும் இந்த எழுபத்தி ஏழாவது வரவு செலவு திட்டத்திற்குமான வித்தியாசம் என்ன என்பதை நாம் பார்க்கிற போது, நிச்சயமாக எழுபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்திற்கும் எழுபத்தி ஏழாவது இந்த வரவு செலவு திட்டத்திற்கும் வித்தியாசம் உண்டு. அது என்ன வித்தியாசம் என்று பார்த்தால், வழக்கமாக ஒரு வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படுகிறது என்றால் அதிலே என்ன வகையான நிவாரணங்கள் வழங்கப்படுகிறது, ஊழியர்களினுடைய சம்பள உயர்வு இடம்பெறுகிறதா என்பதை நோக்கித்தான் பலருடைய பார்வையும் இருக்கும். அவ்வாறு ஊழியர்களினுடைய சம்பள உயர்வு, நிவாரணம் போன்றவற்றை வழங்குவதென்பதும் நிச்சயமாக ஒரு அடிப்படை தேவை. அதை நாம் மறுப்பதற்கில்லை. ஏனென்றால் நாங்கள் ஆசிரியர் சம்பளமாக இருக்கலாம், ஏனைய ஊழியர்களினுடைய சம்பளமாக இருக்கலாம், ஏனைய தேசங்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது இலங்கையிலே ஒரு ஆசிரியருக்கு வழங்கப்படுகிற சம்பளம், ஏனைய அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படுகிற சம்பளம் ஏனைய ஆசிய பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளை விடவும் மிகவும் குறைவாக இருக்கின்ற ஒரு காரணத்தால் அரச ஊழியர்கள் வாழ்க்கை செலவிலே மிகவும் சிரமத்தை எதிர்நோக்குகிறார்கள் என்கின்ற நீண்டகால கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த நாட்டிலே சம்பள உயர்வு என்பது நிச்சயமாக அதிகரிக்கப்பட வேண்டும். அதே போன்று தோட்ட தொழிலாளர்களினுடைய சம்பள உயர்வு அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதான ஒரு எதிர்பார்ப்பு ஒரு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுகிற போது இருக்கின்ற நிலைமை என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு விடயம்தான். அதே சமயத்தில் மறுவாறாக நாம் சிந்தித்து பார்க்கிற போதும் இந்த நாட்டை படுகுழியில் தள்ளிய அல்லது ஒரு தவறான பாதைக்கு இட்டுச் சென்ற விடயங்கள் என்று நாம் கருதுவோமாக இருந்தால், திட்டமிடப்படாத வகையிலே கொடுக்கப்பட்ட சம்பள உயர்வு, திட்டமிடப்படாத வகையிலே ஒரு அரசியல் நோக்கத்திற்காக, தேர்தல் நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்ட நிவாரணங்கள், இவை போன்ற காரணங்களால் தான் இந்த நாடு ஒரு ஸ்திரமான ஒரு பொருளாதார நிலைமையை அடையவில்லை என்பதும் யதார்த்தமான ஒரு விடயமாகும். எப்போது பார்த்தாலும் ஒரு தேர்தலை இலக்காக கொண்டே வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கிற போது புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டன. இதனூடாக அரசாங்க கூட்டுத்தாபனங்களிலே அளவுக்கு மிஞ்சிய மிதமிஞ்சிய ஊழியர்கள் காரணமாகத்தான் இன்று அரசாங்க கூட்டுத்தாபனங்கள் பலவும் நஷ்டமடைந்திருக்கின்றன. குறிப்பாக இலங்கையினுடைய போசாக்கு மற்றும் கல்வி இரண்டையும் நாம் எடுத்து பார்க்கிற போது இலங்கையினுடைய போசாக்கிற்காகவும் கல்விக்காகவும் செலுத்தப்படுகின்ற நாம் செலவழிக்கின்ற பணத்தை விடவும் அதிகமான பணம் அரச கூட்டுத்தாபனங்களினுடைய நஷ்டத்தை ஈடு செய்வதற்காக ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்தின் போதும் நாங்கள் ஈடு செய்ய வேண்டியிருக்கிறது. எனவே இவ்வாறு நாங்கள் வேலை வாய்ப்பை அதிகமாக கொடுத்தோம் என்று சொல்லிக்கொண்டு தேர்தலை எதிர்கொள்வதற்காக அரசாங்கங்கள் செய்த பிரச்சனைகள், தீர்மானங்களின் காரணமாக உண்மைக்குண்மையாக இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் ஒரு ஸ்திரமான நிலைமையை அடையவில்லை என்பது யதார்த்தம். இப்போது நாங்கள் ஒரு பெரும் கொரோனா போன்ற பெரும் நோய் தாக்கத்திலிருந்தும் பொருளாதார பின்னடைவில் இருந்தும் அரகல போன்ற மக்கள் போராட்டங்களின் பின்னரும் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் வழக்கத்துக்கு மாறாக ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்து அந்த ஜனாதிபதியின் ஊடாக புதிதான ஒரு பொருளாதார இலக்கை நோக்கி பயணிக்கின்ற இந்த தருணத்தில் தான் இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டம் உண்மையிலே விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு வரவு செலவு திட்டம். எத்தகைய விவாதமாக அது இருக்க வேண்டும் என்றால், இந்த வரவு செலவு திட்டத்தில் உள்ள நன்மைகள் தீமைகள் பற்றி நாம் பார்க்கிற போது இந்த வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து உரையாற்றுகின்ற அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் ஒரு நிதி அமைச்சராக அவர் கருத்துக்களை சொல்கிற போது வெளிநாட்டிலிருந்து கடன் பெற்று நம்மவருக்கு உணவளிக்கின்ற ஒரு வேலை திட்டத்தை இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நான் செய்ய விரும்பவில்லை என்ற ஒரு கருத்தை சொன்னார். இன்னும் ஒரு விடயத்தை அவர் சொன்னார். அதாவது இந்த வரவு செலவு திட்டம் என்பது நாங்கள் சுதந்திரம் அடைந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு, அதாவது நூறு வருடங்கள் பூர்த்தி செய்யப்படுகிற போது இலங்கையை ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றுவதற்கான ஒரு அடித்தளம் இடுகின்ற ஒரு வரவு செலவு திட்டம் என்று சொன்னார். எனவே இவை ஒரு தூர நோக்கத்துடன் கூடியதாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு வரவு செலவு திட்டம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உண்மையாக ஒவ்வொரு வருடத்தினுடைய வரவு செலவு திட்டமும் சமர்ப்பிக்கப்படுகிற போது அன்றைய காலத்தின் மக்களுடைய பிரச்சனைகள், சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார நிலைமைகளை கருத்தில் கொண்டு அமையப்பெறுகின்ற வரவு செலவு திட்டமாகவே இருக்கும். ஆனால் எமது அதிமேதகு ஜனாதிபதி அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்தை பார்த்தால் என்னால் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது, சமூக அரசியல் ரீதியான ஒரு வரவு செலவு திட்டமாக இது இல்லை. அதை நாம் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். மாறாக பொருளாதார ரீதியாக ஒரு நிலை பெயரான ஒரு விருத்தியை அடைவதற்கான ஒரு நோக்கத்தை கொண்டதான ஒரு வரவு செலவு திட்டமாக இது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இத்தகைய ஒரு வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதற்கான தேவை எப்படி உருவானது என்றால், உண்மையாக நாம் எமது கடன்களை மீளச் செலுத்த முடியாது என்று கைவிரித்து விட்டோம். எமது நாட்டை நாங்கள் கடன் செலுத்த முடியாத நாடுகளில் ஒன்றாக நாங்கள் சர்வதேசத்துக்கு காண்பித்து விட்டோம். அவர்களுடைய கடன் செலுத்துவதற்கான கால எல்லையை மீளவும் ஒழுங்கமைக்கின்ற வேலை திட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஐஎம்எஃபினுடைய நிதியுதவியுடனும் வழிகாட்டலோடும் நாங்கள் எமது பொருளாதாரத்தை சீர் செய்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். பொருளாதாரம் டொலர் இல்லாத பற்றாக்குறை இருக்கின்றது, பொருட்களினுடைய விலை அதிகரிப்பை கட்டுப்படுத்த முடியாததாக இருக்கின்றது. அதே போன்று பணவீக்கம் எழுபது வீதத்தையும் விட அதிகமான ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். இத்தகையதொரு சூழ்நிலையிலே பாலாறு தேனாறு ஓடுகின்ற பல்வேறு நிவாரணப் பொதிகளை சுமந்ததான ஒரு வரவு செலவு திட்டத்தை எவருமே எதிர்பார்க்க முடியாது என்ற யதார்த்தத்தை முதலில் நாம் புரிந்தாக வேண்டும். இப்படியான ஒரு சூழலில் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டம் ஜனாதிபதியின் உரையினூடாக இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு நூறு வருட காலத்தில் சுதந்திரத்துக்கு பின்னர் ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடாக இந்த நாட்டை கொண்டு போவதற்கான திட்டங்களை கொண்ட ஒரு வரவு செலவு திட்டம் என்று அவர் முன்மொழிந்திருக்கின்றார். எனவே ஒரு தேர்தலை நோக்காக கொண்டு ஜனாதிபதி அவர்கள் இயங்கவில்லை. மாறாக நீண்டகால அடிப்படையில் இந்த நாட்டை எப்படியேனும் ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கோடு அவர் இயங்குகிறார் என்கின்ற ஒரு விடயத்தை என்னால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. எனவே அதற்காக அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கின்றேன். அதுபோன்றுதான் சமகாலத்தில் அவர் இன்னும் ஒரு அறிக்கையை விட்டார். ஒரு வருடத்திற்குள், குறிப்பாக வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்குள் ஒரு அரசியல் தீர்வை நான் பெற்றுக் கொடுப்பேன் என்றும் கருத்தை தெரிவித்தார். தற்பொழுது பேசிய கௌரவ உறுப்பினர் கஜன் அவர்களுடைய அவருடைய கருத்துக்களின் ஊடாக கூட இத்தனை காலமும் இங்கே வாழ்கின்ற சிறுபான்மை மக்களினுடைய அவலங்கள், நீண்டகால கோரிக்கையாக முன்வைக்கப்பட்ட சமஷ்டி தீர்வு என்கின்ற விடயம் கூட சிங்கள பிரதேசங்களில் பிழையான பொருள்கோடல் செய்யப்பட்டிருக்கின்ற மிகவும் வன்மமான ஒரு கால சூழலுக்குள்ளும் இந்த நாட்டிற்குள்ளும் நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு நிலையை பற்றி நாம் கனவு காண்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த அரசியல் தீர்வு ஒன்று பெறப்படமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதார சுமையை அனைத்தின மக்களும் தோளில் சுமந்து இதனை இலகுவாக மீட்டெடுத்திருப்பார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவ்வாறு எல்லோரும் சுமந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டுமாக இருந்தால் இந்த அரசியல் தீர்வு பற்றி, சமஷ்டி என்ற ஒற்றை வார்த்தை பற்றி, இன்னும் பல விடயங்கள் பற்றிய மிக பிழையான புரிதல்களோடு இருக்கின்ற இந்த மக்களை தெளிவுபடுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு இந்த நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு இருக்கின்றது. அவருடைய வார்த்தையிலே வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்குள் நான் ஒரு தீர்வை கொடுப்பேன் என்று கூறியிருக்கின்றார். எனவே அதனை அவர் மெய்ப்பிக்க வேண்டும். இந்த நாடு வரலாறு பேசுகின்ற ஒரு ஜனாதிபதியாக கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்தார் என்று எதிர்காலம் பேச வேண்டுமாக இருந்தால் அவர் சொல்கின்ற அந்த வார்த்தைகளுக்கு அவர் உயிர் கொடுக்கும் வகையில் ஒரு அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர் முன்னின்று உழைக்க வேண்டும். ஜாதி மதம் பேதமற்ற ஒரு அரசியல் தீர்வை இந்த நாடு பெருமாக இருந்தால் மட்டும்தான் சகலரும் இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கான உள தூய்மையோடு செயல்பட்டு இந்த நாட்டை முன்னேற்ற முடியுமே அல்லாமல் இனவாத பூசி இனவாதம் பேசி தேர்தல்களை சந்தித்து மீண்டும் மீண்டும் இந்த பாராளுமன்றத்தை பொருத்தமில்லாதவர்களால் நிரப்புகின்ற ஒரு அரங்கமாக மாற்றுவோமாக இருந்தால் இன்னும் இந்த நாடு பின்னோக்கியே செல்லும் என்பதில் மாற்று கருத்து இருக்கவே முடியாது. சரி, எமது கௌரவ அதிமேதகு ஜனாதிபதி அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்தை நாம் எடுத்து பார்க்கிற போது இதில் குறைபாடாக சொல்கின்ற ஒரு விடயம், எதிர்கட்சிகள் எப்போதுமே ஏறச் சொன்னால் எருதுக்கு கோபம், இறங்கச் சொன்னால் முடவனுக்கு கோபம் என்று சொல்வது மாதிரி எல்லாவற்றிலும் ஒரு விமர்சனம் பார்ப்பார்கள். நிவாரணத்தை அள்ளி கொடுத்தால் இவ்வாறு நிவாரணம் அள்ளி வழங்கப்படுகிற போது இந்த நாட்டில் எப்படி நிலையான பொருளாதாரம் உருவாகும் என்று பேசுவார்கள். அல்லது நிலையான பொருளாதார திட்டத்தை முன்வைக்கிற போது ஏழை மக்களுக்கு நிவாரணம் இல்லை என்று பேசுவார்கள். இது வழமையாக இந்த பாராளுமன்றத்திற்குள் எல்லா கட்சிகளாலும் நடக்கின்ற ஒரு வார்த்தை ஜாலமும் வார்த்தை விளையாட்டும், அதை மறுப்பதற்கில்லை. இதே சமயத்தில் இங்கே இன்று நாடு இருக்கிற சூழலில் அன்றாட வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு கொண்டு மக்கள் வாழ்கிறார்கள். இந்த ஒரு நாட்டிலே இந்த ஒரு நாளிலே ஒரு ஏழை விவசாயிகளுக்கு தேவையான பணம் ஒரு உணவு உண்டு நிம்மதியாக ஒரு வேளை, இரண்டு வேளை, மூன்று வேளை உணவுகள் உண்டு வாழ்வதற்கான ஒரு பணம் போதுமானதாக இருக்கிறதா, அல்லது உள்ள பணத்தை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு இயலுமாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக இல்லை. அது எல்லோருக்கும் தெரியும். எனவே அத்தகையோருக்கு எந்த ஒரு நிவாரணமும் இல்லாத ஒரு பட்ஜெட் என்பதான கருத்துக்கள் இப்பொழுது மேலோங்கி இருக்கின்ற ஒரு விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். ஆனால் இது தொடர்பாக நேற்றைய தினம் பிரதி நிதியமைச்சர் ரஞ்சித் சியமலாபிட்டி ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அதாவது ஐம்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் கொண்ட இந்த இலங்கையிலே உங்களுக்கு நிவாரண உதவி தேவை என்பவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று கடந்த மாதமளவில் கோரப்பட்ட போது முப்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்த முப்பத்தி ஏழு லட்சம் பேருக்கும் நிச்சயமாக நிவாரணங்கள் வழங்குவோம் என்பதான உதாரண ஒரு வாக்குறுதியை நேற்றைய தினம் அவர் பாராளுமன்றத்தில் வழங்கியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இவ்வாறானவர்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்குவதற்கான எந்த திட்டமும் இந்த வரவு செலவு திட்டத்தில் இல்லை என்று முற்றுமுழுதாக நாம் மறுக்கவும் முடியாது. சமுர்த்தி கொடுப்பனவுக்காக இருபதினாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. முதியோர் கொடுப்பனவாக மூவாயிரம் மில்லியன் ரூபாக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. மாற்றுத்திறனாளிகளுக்கென இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாக்களும், சிறுநீரக நோயாளிகளுக்கென இருநூறு மில்லியன் ரூபாக்களும், அதே போன்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிதியுதவி என்கின்ற அடிப்படையில் பதினெட்டாயிரத்தி எண்ணூறு மில்லியன் ரூபாக்களும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று சிறுவர் போசாக்குக்கென ஐநூறு மில்லியன் ரூபாக்களும், இளம் பெண்களினுடைய தொழில் முயற்சியாளர்களுக்கென்று இரண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம் கடன் திட்டம் ஒன்றும் இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்று இருக்கின்ற இந்த இக்கட்டான ஒரு சூழலுக்குள்ளும் இத்தகைய விடயங்களும் இந்த வரவு செலவு திட்டத்திற்குள் இருக்கின்றது. அதுபோன்று எமது எங்களுடைய பிரதி நிதியமைச்சர் சொன்னது போன்று முப்பத்தி ஏழு லட்சம் பேருக்குமான நிவாரண நிலைமைகளை உருவாக்குமாக இருந்தால் இந்த அரசாங்கம் நிச்சயமாக அதனை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், அதனை நாம் வரவேற்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, மாறாக எமது ஜனாதிபதி அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்திலே குறிப்பாக நாட்டில் நீண்ட காலமாக சமர்ப்பிக்கப்பட்டு வந்த பொருளாதார நடைமுறைகளை முற்றிலும் மாற்றி அமைத்து புதிய சமூக பாதுகாப்பு திறந்த பொருளாதார முறைமைகள் கொண்டதான ஒரு அடிப்படையிலே இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று விடயங்களை நான் இந்த வரவு செலவு திட்டத்தில் காண்கின்றேன். ஒன்று, ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்டதான ஒரு போட்டியை உருவாக்குவதற்கான எத்தனத்தை ஜனாதிபதி அவர்கள் விரும்புகின்றார். இரண்டாவது, சூழல் நட்பான பசுமை மற்றும் நீல பொருளாதாரம் என்கின்ற ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்த அவர் விரும்புகிறார். மூன்றாவது, டிஜிட்டல் பொருளாதாரத்தை விரும்புகின்றார். இந்த மூன்று விடயங்களின் ஊடாகவும் நாங்கள் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரையான காலப்பகுதிக்குள் இந்த நாட்டில் ஒரு பெரும் மாற்றத்தை உண்டு பண்ண முடியும் என்று கௌரவ அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் விரும்புகின்றார். இதன் அடிப்படையில் பார்க்கிற போது பல்வேறு விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக ஜனாதிபதி அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
ඔබට තව විනාඩි දෙකක කාලයක් ඉතුරු තිබෙනවා.
அதில் குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் பேசுகிற போது எமது நாட்டினுடைய ஏற்றுமதி வருமானத்தை மூன்று பில்லியன் டாலர்களாக வருடா வருடம் அதிகரிப்பதாக சொல்லியிருக்கின்றார். இப்போது பத்து தொடக்கம் பனிரெண்டு பில்லியன் டாலர்கள் வருடாந்த வருமானம் இருக்கின்றது. அதனை பதினைந்து பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதான ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கின்றார். அதுபோன்று பத்து ஆண்டுகளுக்குள் உயர் தேர்ச்சி பெற்ற ஒரு தொழிற்படையை உருவாக்க வேண்டும் என்று அதற்காக சில தொழிற்பேட்டைகளை, தொழில் வலயங்களை அவர் உருவாக்குகின்ற திட்டங்களையும் இங்கே சொல்லியிருக்கின்றார். அவ்வாறல்லாமல் மேலும் பார்க்கிற போது மரபு ரீதியான வரவு செலவு திட்டத்திலிருந்து மாறுபட்டதாக சுங்கை தீர்வை பூஜ்ஜியம் வீதம், பத்து வீதம், பதினைந்து வீதம் என்பவற்றை பூஜ்ஜியம் வீதம், பதினைந்து வீதம், இருபது வீதமாக மாற்றியிருக்கின்றார். எனவே இந்த திட்டங்களின் ஊடாக தீர்வையை அதிகரிக்க செய்வதன் ஊடாக எமது ஏற்றுமதி வருமானத்தையும் அதே போன்று இதர வருமானங்களையும் அதிகரிக்கலாம் என்கின்ற சில முன்மொழிவுகளை ஜனாதிபதி அவர்கள் செய்திருக்கின்றார். இங்கே சில சவால்கள் இருக்கின்றன, அதனை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். குறிப்பாக இந்த நாட்டினுடைய ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த ஏற்றுமதி என்பது உள்நாட்டு உற்பத்தியை நூறு வீதம் மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும் என்பதான விடயங்கள் உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விடயம். ஆனால் இந்த விடயங்களை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதற்கான ஒரு தெளிவு இங்கு வழங்கப்படவில்லையோ என்று எனக்கு தோன்றுகிறது. அவ்வாறான ஒரு தெளிவை நடைமுறையை வழங்குவது அவசியம். ஏனென்றால் கடந்த நல்லாட்சி காலத்திலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கோல் எமது ஜனாதிபதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் விஷனை உருவாக்கியிருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஷன் உருவாக்கப்பட்டது, ஆட்சி மாறியது, அந்த விஷன் அவ்வாறே இல்லாமல் போய்விட்டது. இப்போது இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடாக இலங்கையை மாற்றுவது என்பதான ஒரு விஷன் ஜனாதிபதி அவர்களால் தீட்டப்பட்டிருக்கிறது என்றால் இந்த நாட்டினுடைய முதன்மையான பிரச்சனை என்னவென்றால் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரையிலும் இந்த விஷனை ஒரே பார்வையோடு கொண்டு போவதற்கான ஒரு அரசியல் முறைமை இருக்கிறதா? ஜனாதிபதி மாறுகிற போது, பாராளுமன்றம் மாறுகிற போது இந்த விடயங்கள் மாறப்பெறுகின்ற வாய்ப்புகள் இருக்கின்றன.
ඔබතුමා කාලය අවසන්.
எனவே ஒரு திட்டம் இங்கே வரையறுக்கப்படுகிற போது அது தொடர்ச்சியாக கொண்டு செல்வதற்கான பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும். ஜனாதிபதி அவர்கள் நீண்ட காலம் இருப்பதற்கான ஒரு திட்டமாக அது இருக்கலாம், அல்லது இங்கு வருகின்ற எந்த ஆட்சியாக இருந்தாலும் இதே திட்டத்தின் அடிப்படையிலே முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு மெக்கானிசம் இந்த பாராளுமன்றத்திற்குள் ஒரு புதிய உயர் சபை உருவாக்கப்படுவதன் ஊடாக நிலைநிறுத்திக் கொள்ளலாம். அவ்வாறல்லாமல் ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்துக்கும் புதுவா புதிய புதிய விஷன்களை உருவாக்கி நம்மால் நிச்சயமாக இந்த நாட்டை ஒரு நிலையான அபிவிருத்தி அடைய செய்ய முடியாது என்பதை இங்கே சுட்டிக்காட்டுவதோடு இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஒரு புதியதொரு பார்வை பிறந்திருக்கிறது.
අවසන් කරන්න.
இந்த பார்வையை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரையிலும் இதை எவ்வாறு நாம் நகர்த்தி செல்ல முடியும் என்பது தொடர்பாக எல்லோரும் கவனம் செலுத்துவது பொருத்தம் என்று நினைக்கிறேன். இறுதியாக ஹர்ஷ டி சில்வா எதிர்த்தரப்பிலிருந்து அவரும் ஒரு பொருளாதார நிபுணர், அவர் கூறுகிற போது கூட பொருளாதார ரீதியாக இது ஒரு சிறந்த வரவு செலவு திட்டம், ஆனால் சமூக அரசியல் ரீதியாக ஒரு தோல்வி கண்டிருக்கிறது என்று அவர் கருத்தை வெளியிட்டிருக்கிறார்.
අවසන් කරන්න.
எல்லாவற்றையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு பொருத்தமான காலம் இது இல்லை என்ற யதார்த்தத்தை இந்த அவைக்கு நான் சமர்ப்பித்து விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න.
நன்றி.